ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது, எலும்பை பலப்படுத்தக்கூடியது, வளர்கிற குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி எந்த வலி இருந்தாலும் சரி செய்யக்கூடிய பாரம்பரிய உளுந்து கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் 1 கப் கிட்ட கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அவசியம் கருப்பு உளுந்து தான் எடுக்கணும். இதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு குக்கரில் இந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே நான் சிறுதானிய வகையைச் சேர்ந்த குதிரைவாலி 1/2 கப் கிட்ட எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இது கிடைக்கலைன்னா பரவாயில்ல, நீங்கள் அதுக்கு பதிலாக குருணை அரிசின்னு சொல்லுவோம்ல அது, இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் இது கூடவே சேர்த்து நீங்கள் களைஞ்சிங்கன்னா அந்தளவுக்கு வேஸ்ட் ஆகாது, நல்லா அழுக்கு போயிடும். அதுக்காக தான் இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்த்து நான் 5 முறை கழுவியுமே எந்த அளவுக்கு கலர் இருக்குன்னு பாருங்கள். இப்போ 5 தடவை கழுவி இருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 2 முறை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சிறுதானியத்தை பயன்படுத்தும் போது நல்லா அலசிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அழுக்கு போகும். அடுத்து இது கூடவே நான் 1/2 டேபிள் ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1 லிட்டர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் நல்லது, இல்லைன்னா சோறு மாதிரி ஆயிரும். இது கூடவே 30 பூண்டு பல் சேர்த்துருக்கேன், நல்லா உரிச்சிட்டு. அடுத்து பொங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மேலே நெய் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் விட்டுறலாம். ஒரு 7லேருந்து 8 விசில் அடிக்கட்டும், இருக்கட்டும். அதுக்குள்ளே 2 வெல்லத்தை தட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பாகு பதம்னு இல்லை, அது வெல்லம் கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ அரை மூடி தேங்காவை துருவி மிக்சி ஜாரில் சேர்த்து 1 டம்ளர் தண்ணி சேர்த்து பாலை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெல்லம் அந்த மாதிரி கரைஞ்சிருச்சு, அதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு சல்லடையில் வடிகட்டி எடுத்துடலாம். ஏன்னா மண் இருந்துச்சுன்னா அடியில் கஞ்சி குடிக்கும்போது நல்லா இருக்காது, அதுக்காக தான். இப்போ இதை வடிகட்டி எடுத்தாச்சு. லேசாக தான் மண் இருக்குது. நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தேங்காய் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நாம் ரெடி பண்ணுறக்குள்ளே விசில் நல்லா அடிச்சிருச்சு. 8 விசில் ஆகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி திறந்து விட்டு இங்கே பாருங்கள், நம்ம ஒரு கப்புக்கு 1 லிட்டர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கோம். ஆனாலும் எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போ இதை நல்லா கரண்டியை வச்சு கடைஞ்சி விட்டுருங்க. நல்லா வெந்துருச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். அடுப்பு மேலெல்லாம் வைக்கக்கூடாது, குக்கரை இறக்கி கீழே வச்சுட்டு தான் தேங்காய் பால் ஊற்றணும். நான் கரெக்டாக 300 மில்லி, அதாவது பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் கிட்ட தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். தண்ணி சேர்த்தே ஊற்றுங்க, திக்காக ஊற்றணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ இது தேங்காய் பாலை ஊற்றி நல்லா இப்படி கலந்து விட்டாச்சு.
சர்க்கரை நோயாளிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி உப்பு கஞ்சி மட்டும் கொடுங்க. வெல்லம் கேட்டாங்கன்னா வேணால் லைட்டாக கொடுக்கலாம். இல்லை இனிப்பு பிடிக்காதவங்களுக்கும் இந்த மாதிரி கஞ்சி கொடுங்க. இப்போது மீதம் இருக்கிற இந்த கஞ்சியில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகை கலந்து விட்டுக்கிறேன். நல்லா பாருங்கள், நான் அடுப்பில் வைக்கல, கீழே வச்சு தான் கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ லைட்டாக வாயில் வச்சு பாருங்கள். இனிப்பு சுவை போதும்னா விட்டுறலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்தாச்சு, அவ்வளோதான். இது சூப்பரான சுவையான இனிப்பான கருப்பு உளுந்து கஞ்சி. அது வெறும் உப்பு மட்டும் போட்ட கஞ்சி, அவ்வளோதான். வாரம் ஒரு முறை வளர்கிற குழந்தைங்களுக்கு அவசியம் இதை செஞ்சு கொடுங்க. ஏன்னா இதில் கொலஸ்ட்ரால் கிடையாது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை தடுக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதிக இரும்பு சத்து இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்குது, நரம்பு பலவீனத்தை போக்குது, கர்ப்பப்பையை பலப்படுத்துது. அதனால அவசியம் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுங்க. அதே மாதிரி எலும்பு பிரச்சனை, வயசானவங்களுக்கு வர்ற அந்த எலும்பு பிரச்சனை, எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, இது எல்லாத்தையும் சரி செய்யும், எலும்பை பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி இதில் குறைந்த கலோரி இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா காலையில் இதால் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. அப்புறம் நைட்டு தான் மதியானம் தான் சாப்பிடுவீங்க. ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.